This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எக் ஆம்லேட் பிரியாணி தான் பார்க்க போறோம். நம்ம எப்பவுமே முட்டையை வேக வச்சு பிரியாணி பண்ணுவோம். அப்படி இல்லாம ஆம்லேட் போட்டுட்டு இந்த மெத்தட்ல பிரியாணி பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாவும் இருக்கும். வாங்க அந்த எக் ஆம்லேட் பிரியாணி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை முதல்ல தண்ணியில ஊற வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் போல ஊற வச்சா போதும். அடுத்ததா பிரியாணி பண்றதுக்கு நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். அது ஓட எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு முட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எல்லோ ஒயிட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இதை பீட் பண்ணணும். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. நமக்கு முட்டை ரெடி ஆயிடுச்சு. இது கூட கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு 2 பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் நான் போடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததான் இதை ஆம்லேட்டா ஊற்றிடலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். கொஞ்சமா ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயிலை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்பதான் நமக்கு ஆம்லேட் வந்து ஒட்டாம வரும். இப்போ பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க முட்டையை ஆம்லேட்டா ஊத்திடலாம்.
நம்ம தோசை கல்ல ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேனில் ஊற்றும் போது நமக்கு நல்லா மொத்தமாக ஆம்லேட் கிடைக்கும். இப்போ இதை மூடி வச்சு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைட் ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் சைட் திருப்பி போடுறேன். இந்த பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்றேன். அதுக்கு 2 பச்சை மிளகா நான் ஆட் பண்றேன். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 துண்டு இஞ்சி போடுறேன். கொஞ்சமா கொத்தமல்லி இலை, கொஞ்சமா புதினா இலை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்ல பேஸ்ட் மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ ஆம்லேட் நல்லா ஆறிடுச்சு, இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்றேன். நீங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆம்லேட் ஃபுல்லா கட் பண்ணியாச்சு. இதை எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாம தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வச்சுட்டேன். நமக்கு ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் இந்த ஆம்லேட் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் அதையும் ஊத்திக்கலாம். இது ரெண்டும் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பீஸ் பட்டை, 1 ஸ்டார் சீட், 2 பிரியாணி இலை, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் வெங்காயம் ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வரை ஃப்ரை பண்ணால் போதும்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனா போதும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 3 தக்காளி பெரிய பீஸா கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஆம்லேட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆம்லேட் உடையாம பார்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழ இருந்து மேலே லைட்டாக மிக்ஸ் பண்ணா போதும். இப்போ நம்ம அரிசி எடுத்துருக்க அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். ஒரு அரை எலுமிச்சம் பழம் அதோட சாறையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் ஆட் பண்றேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு லைட்டா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர், லெமன் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். நம்ம ஊற வச்சு வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மேல நான் கொஞ்சமா கொத்தமல்லியிலே ஆட் பண்றேன். இது லைட்டா மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கிண்டணும் அப்படின்னா அரிசி உடஞ்சிரும். இப்போ இதை மூடி வச்சு 2 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேம்ல நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. நான் ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிருக்கேன். நமக்கு பிரியாணி நல்லா குக் ஆகி ரெடி ஆயிருச்சு. இப்போ நமக்கு எக் ஆம்லேட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணியை இதே மெத்தட்ல நீங்க செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவுதான். இந்த பிரியாணியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.